ஈழக்கவிஞர் காசி ஆனந்தன் அவர்களுடைய, அவர் ரொம்ப கோபத்தோடு எழுதிய ஒரு பாட்டு தான். அவர் தமிழ் சமூகத்தின் மீது அவருக்கு ஒரு கோபம் இருந்தது, அன்பும் இருந்தது. ஈழக்கவிஞர் காசி ஆனந்தனுடைய இந்த பாட்டு. காணவில்லை தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தலை மீது சுமக்கின்றாய் அடிமை என்னும் சொல்லை. தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தலை மீது சுமக்கின்றாய் அடிமையனும் சொல்லை. தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. எதிரியை தலைவனாய் எண்ணுகின்றாய், எச்சிலை அவன் போட தின்னுகின்றாய். எதிரியை தலைவனாய் எண்ணுகின்றாய், எச்சிலை அவன் போட தின்னுகின்றாய். எதிரிக்கு மாலைகள் சூட்டுகின்றாய், எதிரிக்கு மாலைகள் சூட்டுகின்றாய், எவனுக்கும் பல்லையே காட்டுகின்றாய். தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. இசை தெலுங்கானதே பாட்டினிலே, ஆங்கிலம் கோலோச்சது நம் நாட்டினிலே. இசை தெலுங்கானதே பாட்டினிலே, ஆங்கிலம் கோலோச்சது நம் நாட்டினிலே. திசைதோறும் ஆங்கிலம் வாயினிலே, தீந்தமிழ் எரியுதே தீயினிலே. தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை.
உலகெல்லாம் நேர்த்திவன் ஆண்டதென்ன, ஊர் ஊராயின்றிவன் மாண்டதென்ன. உலகெல்லாம் நேற்றிவன் ஆண்டதென்ன, ஊர் ஊராயின்றிவன் மாண்டதென்ன. மலை போல நேற்றிவன் எழுந்ததென்ன, மலை போல நேற்றிவன் எழுந்ததென்ன. மரம் போல வீழ்ந்தானே வீழ்ந்ததென்ன. தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. தலை மீது சுமக்கின்றாய் அடிமையென்னும் சொல்லை. தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. இன்னைக்கு தமிழாய்ந்த தமிழ்நாட்டில் தான் வந்து ஆங்கில வழி பள்ளிகள் எல்லாம் வந்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு தான் இந்த மாதிரியான ஆங்கில வழி பள்ளிகள்லாம் ஈசல் புற்று போல பெருகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கு. தாய்மொழி அறிவை வந்து கொல்லுகிற ஒரு விஷயம். தாய்மொழியில் எதையுமே அவன் அவன் தாய்மொழியில் எதையும் சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு ஒரு அவநம்பிக்கையை உருவாக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு அது நம்முடைய தமிழ் மொழிக்கு நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் ஐயா தமிழ ஐயா நன்னன் அவர்கள் அன்றாடம் தொலைக்காட்சிகளிலே தமிழ் குறித்த சிந்தனைகளை எல்லாம் நிறையாக பரப்பி வருகின்றார்கள். அவர்களுடைய பெரிய ஆலோசனையின் பேரிலும் பெரிய அறிவுரையின்படியிலும் இன்றைக்கு தமிழினுடைய திசை வழியை நல்ல திசைகளில் கொண்டு போவதற்கான ஒரு நல்ல ஏற்பாட்டினை அவர்கள் தொலைக்காட்சிகளிலே செய்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே தமிழ் ஒரு நல்ல திசையை நோக்கி செல்ல வேண்டும் என்ற பெருநோக்கோடு தான் இந்த மாதிரி கவிஞர்கள் எல்லாம் உள்ள குமுறலோடு பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். இதை உங்கள்கிட்ட பாடுகிறது வந்து நமக்கு அதன் மூலமாக வேறொரு தளத்திற்கு நம்முடைய சிந்தனையை உயர்த்தி கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த பாடலை பாடுகின்றோம் என்பதை சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன்.
உலகெங்கும் வாழ்ந்தாலும் உலக இசையை கேட்டாலும் தாய் தமிழிசை என்றுமே எமக்கு உயர்ந்தது என்பதனை தங்களின் கைத்தட்டலின் மூலம் நிரூபித்து விட்டீர்கள்.
செவிக்கினிய நல்லிசை தந்த ஐயா திருவுடையான் அவர்களுக்கும் பொங்கு தமிழ் மன்ற கலைக்குழுவினருக்கும் பொங்கு தமிழ் மன்றத்தின் சார்பிலும் உங்களின் சார்பிலும் பாராட்டுதலையும் நன்றினையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழிசையால் நம் மனதை கொள்ளை கொண்ட ஐயா திருவுடையான் அவர்களுக்கு பொங்கு தமிழ் மன்றத்தின் நினைவு பரிசினை வழங்கிட பொறியாளர் நாகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.